அமீரக குறுநாடக விழா 25 போட்டிகளிலே கலந்து கொள்கின்ற எழுத்தாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் கலைஞர்களுக்கும் இதனை அமைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் டிவி வரதராஜனின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த நாடகப் போட்டினாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நாடகப் போட்டியிலே மேடை ஏறி முதல் முறையாக நடிகனாக நடித்து சிறந்த நடிகர் என்ற பரிசை பெற்று 50 ஆண்டு காலமாக நாடக மேடையிலே நான் உலாவிக் கொண்டிருக்கிறேன். பெரிய சாதனை பண்ணலைன்னா கூட நடிகனாக இருக்கும்ல 50 ஆண்டுகள். அதனால் எனக்கு போட்டினாலே ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு பெரிய அஸ்திவாரத்தை கொடுக்கிறது இல்லையா? அதுவும் துபாயில் நடக்கிறது. நான் சோஷியல் மீடியாலெல்லாம் இந்த அமீரக குறுநாடக போட்டியை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா பல திறமைகளை நாம் வெளியே கொண்டு வருகிறோம். இது கிரியேட்டிவிட்டி இல்லையா? துபாயில் எனக்கு ஒரு தனி அட்டாச்மெண்ட் உண்டு. காரணம் என்னென்னா, 2000 ஆண்டுகளிலே நான் துபாயில் தான் முதல் முறையாக என்னுடைய நாடக குழுவோடு வந்து அங்கிருக்கிற கலைஞர்களோடு நாடகங்களை மேடையேற்றிருக்கிறேன். அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர் திரு ரமணி வெங்கடேஷ். அப்புறம் என்னுடைய நாடக குழுவுக்கு பெரிய பலமாக, என்னுடைய டைட்டில் ஸ்பான்சராக, என்னுடைய ஒவ்வொரு நாடகமும் உலகம் முழுவதும் இன்று பேசப்படுகிறது என்றால் அதற்கு காரணம் உங்களிடையே இருக்கின்ற பெரிய புரவலர் திரு ரமேஷ் ராமகிருஷ்ணன், டிரான்ஸ்வேர்ல்டு குரூப். ஆகவே துபாயில் ஒரு நாடகம் நடைபெறுகிறது, ஒரு போட்டி நடைபெறுகிறது என்றால் நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறது. எனக்கு இந்த முறை அழைப்பு வந்தபோது மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டேன். என்ன ஒன்று, நான் ஒரு நாடகக்காரனாக நாடகங்களை பார்க்கத்தான் விரும்புகிறேனே தவிர ஒரு ஜட்ஜாக வர்றதுங்கிறது ஒரு டிஃபிகல்ட் திங். அதுவும் 20 ஸ்கிரிப்டு, 20 ஸ்கிரிப்டில் 10 டெபு, அதாவது முதல் முறையாக நாடக போட்டியிலே கலந்து கொள்கின்ற எழுத்தாளர்கள், இயக்குநர்களெல்லாம் இருக்காங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 20மே மேடையேற்றி பார்க்க வேண்டும். ஏனென்றால் எனக்கு தெரியாத சில விஷயங்களை அந்த ஸ்கிரிப்டில் படித்து கூட நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் என்ன பண்ண முடியும்? போட்டினா 12 12 12 12 ஸ்கிரிப்டு, 12 நிமிடம், 12 கலைஞர்கள். வேறு வழி இல்லை. I am forced to select 12 scripts. அது கூட ஃபோர்ஸ்டு தான். என்னை கேட்டால் 20 போட்டுடலாம்னு சொல்லுவேன். ஆனால் போட்டிக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? அதில் 12 கஷ்டப்பட்டு தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறோம். அதனுடைய விவரங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ என்னன்னா, இந்த 12 நாடகங்களும் எது முதல்ல மேடையேறணும், எது இரண்டாவதாக மேடையேற்றும், எது மூன்றாவதாக மேடையேற்ற வேண்டும் என்பதை முடிவு செய்கிறோம். அதுக்கு ஒரு குலுக்கல் முறை. இப்போ தேர்ந்தெடுத்திருக்கிற 12 நாடகங்களையும் எழுதி போட்டிருக்கேன். இதை ஒரு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து நான் இப்போ சொல்கிறேன். அந்த நாடகத்தினுடைய டைட்டிலில் நான் சொல்கிறேன்.
கண்ணாடி குழந்தைகள் நம்பர் 1, பிணைப்பு நம்பர் 2, கீழே விழுது அதிர்ஷ்டம் ஏதோ பார்த்துருவோம். அழகேசன். அடுத்தது மகளிர் மட்டும் 4. ஐந்தாவது நான் பண்ணிட்டு இருக்கேன் ஆர்டருக்கு, அதுதான் தேடல். ஆறாவது வந்து மாடர்ன் மாமியார். 7 டெரஸ்ட்ரியல் இங்கிலீஷ், தமிழ் நாடகம் தான், டைட்டில் இங்கிலீஷ். குறியா குறுநகை. 9 இன்னொரு தடவை குலுக்கிடுவோம். மகளிர் காவல் நிலையம். 10 எல்லா புகழும். என்னை கேட்டால் இந்த நாடக விழாவை ஏற்பாடு பண்ணுறாங்களே அவங்களுக்கு தான் எல்லா புகழும். 11 அந்த காலத்தில் திரைப்படம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு கேரக்டர் சபாபதி. கோவிடுக்கு அப்புறம் நாம் எல்லாரும் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்கிறது இதுதான், ஒர்க் ஃப்ரம் ஹோம். இதுதான் 12 ஆர்டர். இது பிரகாரம் நாடகங்கள் நீங்கள் எந்த நேரத்தில் எப்படி மேடையேற்றுவீர்கள் என்பதை அந்த குரு நாடக போட்டி விழாவை அமைத்து கொண்டிருக்கும் அந்த ஆர்கனைசர்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க. என்னோட தொடர்பில் இருக்கிறவங்க ரமா மலர், அவங்களுக்கு நான் பிரத்யேகமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாத்தையும் எனக்கு கொடுத்தா கூட எனக்கு இருக்கிற ஒரு 2 மாதம் அமெரிக்காவுக்கு போயிட்டேன் நாடகம் மேடையேற்றத்துக்காக. அப்புறம் இங்கே வந்த உடனே நிறைய நாடக விழாக்கள், விருதுகள், அது இதுன்னு அதெல்லாம் கொஞ்சம் பிஸியாக இருந்ததும் என்கிட்ட பொறுமையாக இந்த விஷயத்தெல்லாம் அவங்க மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொண்டதற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் 2 அன்று உங்கள் நாடக மேடையை காண மகிழ்ச்சியுடன் வரவிருக்கிறேன். உங்களை சந்திக்கவிருக்கிறேன். நாடகம் பார்ப்போம், நல்ல கலை வளர்ப்போம். வணக்கத்துடன் டிவி வரதராஜன்.